வணக்கம் Tradersasi. தினம் ஒரு பார்வை அப்படிங்கிற இந்த பதிவு வந்து நேற்று கொடுத்துருந்துருக்கணும். என்னால் வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட ராத்திரி 11, 11:30 வரைக்குமே வேலைகள் இருந்ததுனால வந்து அதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ ஒரு குயிக் அப்டேட்டாக வந்து இதை நம்ம வந்து பார்த்துருவோங்க ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளார. பேங்க் நிஃப்டியில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இதை வந்து பேசியிருந்தோம். நம்ம அதை ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நம்ம இதை பேசியிருந்தோம். இங்கே இருக்குது ப்ரைஸு முக்கியமான இடத்துல இருக்குது. ஒருவேளை ரிஜெக்ட் ஆச்சுன்னா எங்கே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைனை போட்டு வச்சுக்கோங்க. இந்த ரேஞ்சுக்கு ஏதோ பக்கத்தில் வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பேசியிருந்தோம். இன்றைக்கி காலையில் செய்தித்தாளை எடுத்து பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தையில் பெரும் வீழ்ச்சி, ஒரே நாளில் 8.7 லட்சம் கோடி அவுட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. இது வந்து ட்ரம்ப் பதவி எடுத்ததுனால அந்த மாதிரி வந்து வந்திருக்குது. அது 1008 காரணங்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு லெவல்ஸ் தான். படிக்கட்டில் இறங்குறானா, படிக்கட்டில் ஏறுறானா, இறங்குனதுக்கு இவ்வளோ தூரம் வந்து மேலே போயிருக்குது. இந்த இடத்த அவனால் வந்து பிரேக் பண்ண முடியலை. அதனால் ஒருவேளை இங்கேருந்து ரிஜெக்ட் ஆனான் அப்படின்னா எங்கே வந்து நிற்பான்? இங்கேயே வந்து நிற்பான். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் பேசிட்டோம். நம்ம பேசின மாதிரியே வந்து அதுவும் வந்து நடந்திருக்குது. சரிங்களா? இதுக்கான வாய்ப்புகள் வந்து எப்படி கொடுத்துருக்குறான் அப்படின்னு வந்து பார்ப்போமா. எடுத்த உடனே இம்மீடியட்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு ஒரு பெரிய வால்யூம் கேண்டில் வந்தது. அந்த வால்யூம் கேண்டில்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே பேரிஷ் ட்ரெண்டு, அப்படியே கீழே வந்து படிக்கட்டில் இறங்க ஆரம்பிக்குது. இது வந்து எப்போத்துலேருந்து நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து நடக்குது. படிக்கட்டில் அவன் பாட்டுக்கு வந்து இறங்கி வந்துக்கிட்டே இருக்கிறான். இன்றைக்கி ஒரு கேண்டில், ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தது. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறுபடியும் படிக்கட்டில் இறங்கி தான் கீழே வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ ஒரு ஒரு டைமும் வந்து லோ வச்சுக்கிட்டு கீழே வந்துக்கிட்டே இருக்குது ப்ரைஸ். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த புல் பேக்கு முன்னாடி ஒரு சின்ன லோ வந்து இருக்கும். அந்த லோலேருந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பையர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, பையர்ஸு ஸ்ட்ராங்காக இல்லை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களால் கவனிக்க முடியுதா? பையர்ஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு 50 பேர்னா இந்த இடத்துல அதே 50 பேர், இந்த இடத்துல ஒரு 100 பேர் சேர்ந்துருக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? பை வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. கண்ணுக்கு தெரியாமல் ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா இந்தியா ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம், உலகம் ஃபுல்லாகவே வந்து உட்காந்துட்டு இந்த banknifty வந்து யாரெல்லாம் ட்ரேட் பண்ணுறாங்களோ தெரியல. அவங்கள எல்லாருமே வந்து ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கப்புறம் இன்னும் கீழே போகாது, ஒரு குட்டியாக ஒரு பை வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு 50 50 100 பேர் ட்ரை பண்ணுறாங்க, பையிங் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் செல்லர்ஸ் வந்து விடலை, திரும்ப கீழே கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க.
எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம், எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம், எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம், இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம். லோ இங்கே தான் இருக்குது, அடுத்த லோ அவனால் இங்கே தான் பண்ண முடிஞ்சிருக்கு. ஏன் இது நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பையிங் இன்ட்ரெஸ்ட். நிறைய பேர் வந்து பையின்னு நினைக்கிறாங்க. இந்த டிஃப்ரென்ஸுக்கும் இந்த டிஃப்ரென்ஸுக்கும் இந்த டிஃப்ரென்ஸுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் வந்து கண்டிப்பாக வந்து தெரியணும். அப்போ நம்ம ஏற்கனவே ட்ரெண்ட் லைனும் போட்டு வச்சுருக்கிறோம். இந்த ஏரியா கிட்டே இருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சின்னதாக பை ட்ரை பண்ணுறாங்க, சின்னதாக பை ட்ரை பண்ணுறாங்க, கொஞ்சம் அதிகமாக ட்ரை பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்களா நல்லாவே வந்து பை ஆகி போச்சு. நல்ல செல் மார்க்கெட் தான், ஆனாலும் பை ஆகி நல்லா மேலே போச்சு. எதை பிரேக் பண்ணணும், எதை பிரேக் பண்ணணும்? மேலேருந்து ஃபால் ஆகிருக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு புல் பேக் இது. அப்புறம் கண்டினியூஸாக கீழே வந்துட்டு இருக்குது. இது புல் பேக்குன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு சின்ன 10 பசங்க சேர்ந்து பை பண்ண மாதிரி வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் செல்லர்ஸ் வந்து கீழே கொண்டு போயிட்டாங்க. அடுத்த புல் பேக் இங்கே இருக்குது. இந்த லெவலை வந்து கட் பண்ணிட்டான். அப்போ அடுத்து எதை கட் பண்ணணும்? இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணானா என்ன அர்த்தம்? மேலே போயிடுவான். எங்கே போவான்? இங்கே போவான். இது என்ன இடம்? இது ஏற்கனவே வந்து இந்த இடம் வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற இடம். சரியா? அப்போ அந்த லெவலுக்கு வந்த உடனே எப்படி வந்து கீழே போயிருக்குது பார்த்தீங்களா? கட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்த உடனே ரியாக்ஷன் அதே தான். பையிங் எவ்வளோ ஆயிருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பையிங் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னு பாருங்கள். இந்த கேண்டிலில் பையிங்கோட இன்ட்ரெஸ்ட்டை பாருங்கள். கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. இந்த இடத்துல பையிங் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாகுது. பை பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு போனவங்கள செல்லர்ஸ் வந்து அந்த இடத்துலேருந்து செல் பண்ணி இங்கே கொண்டு வந்து க்ளோஸ் வச்சுருக்குறாங்க. அடுத்த கேண்டில் அந்த லெவலுக்கு கூட வர முடியல. அடுத்த கேண்டில் பியரிஷாகவே முடியுது. அடுத்து சின்னதாக பியரிஷ்னஸ் ஆரம்பிக்குது. மறுபடியும் மார்க்கெட்டில் பரபரப்பு. ஓ, இங்கேருந்து பை பண்ணவங்களாம் அவங்களோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும்? ஆடாடா, இது ஏதோ இப்போ செல்ல ஆகிற மாதிரி இருக்குது, ஏற்கனவே மார்க்கெட் செல்லில் இருக்குது, வந்த வரைக்கும் லாபம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ண ஆரம்பிக்கலாம். ப்ராஃபிட் புக்கிங்ஸ். அப்போ அது நடக்கும்போது என்ன ஆகுது? கட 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 கடன்னு கீழே வர்றான். எங்கே வரைக்கும் வர்றான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எங்கேருந்து மேலே போனானோ அந்த இடம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு. எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம் வந்த ப்ரைஸு, அது திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம். வேகம் இங்கே குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அப்போ இங்கேருந்து புஷ் பண்ண போகிறான்னு அர்த்தம். இந்த புஷ் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ட்ரேடை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அப்படியே இப்படி மேலே போயிடுவான் வானத்துக்கு அப்படின்னு வந்து நினைக்காதீங்க.
உங்களை மாதிரி தான் யாரோ வந்து ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாமல், அதாவது கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் சேர்ந்து வந்து ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அவங்கெல்லாம் இந்த இடத்துலேருந்து மேலேருந்து கீழே வரும்போது வந்து செல் பண்ணி கொண்டுட்டு வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ப்ராஃபிட் புக்கிங்ஸ் வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் கொஞ்சம் மேலே போகும். இல்லைனா ஏற்கனவே இந்த லோவிலேருந்து மேலே போயிருக்குது அப்படிங்கிறதுனால பையர்ஸ் வந்து புது பையர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலாம், அதனால கொஞ்சம் மேலே போகும். அதனால மேலேயே போயிடும் அப்படின்னு என்றைக்குமே வந்து நினைக்காதீங்க. திரும்பவும் கூட கீழே வந்தது, அதே இடத்துலேருந்து மேலே போயிருக்கு, ஆனால் மேலே போக முடியல, படிக்கட்டில் இறங்குறான். இந்த இடத்த கட் பண்ண முடியல, இந்த இடம் வரைக்கும் தான் வந்தது. அடுத்த தடவை இவ்வளோ தூரம் தான் வந்தது, அடுத்த தடவை இவ்வளோ தூரம் தான் வந்தது, அடுத்த தடவை அதுக்கும் கீழே போயிடுச்சு. ஸோ ப்ரெஷர் பில்டப் ஆகுது, தெரியுது. இந்த இடத்துல மேலே போக முடியாமல் கீழே போக முடியாமல் ப்ரெஷர் வந்து பில்டப் ஆச்சு. பில்டப் ஆன உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த இடத்துலேருந்து பிரேக் பண்ணி கொஞ்சம் கீழே போகிற மாதிரி காமிச்சிருக்கிறான். ஸோ 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நேற்று செஷன் வந்து இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணியிருந்துருக்கலாம். அதே நீங்கள் 1 ஹவரில் பார்க்கும்போது இந்த மாதிரி பார்க்கலாம். இது இப்படி தான் மேலே போகுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த இடத்துலேருந்து இப்படி தான் மேலே போகுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் அவசியமே இல்லைங்க. மேலே போனோன்னா என்ன பண்ணணும், இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணானா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்புறம் இதை கட் பண்ணி மேலே போயிடுவான். அவன் என்ன பண்ணவே கூடாது, இதை கட் பண்ணவே கூடாது. இவ்வளோதான். கட் பண்ணானா என்ன ஆகும், இன்னும் லோ வைப்பான், இன்னும் புது லோ வைப்பான், இது வரைக்கும் வருவான். இதை கட் பண்ணவே கண்டிப்பாக இதை கட் பண்ணக்கூடாது. இதை கட் பண்ணிட்டான்னா இன்னொரு லோ கீழே வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கெல்லாம் லோ வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கான் பார்த்தீங்களா, அது மாதிரி கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ரூஷியலாக தான் இருக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதே நேரத்தில் நம்ம nifty யில் வந்து என்ன நடந்துகிட்டே இருக்குது, நம்ம நேற்றுக்கே வந்து இந்த கோடெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டோம், எக்ஸ்பிளனேஷனும் வந்து கொடுத்துட்டேன். இங்கே வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துட்டோம். அப்போ இந்த இடத்துல இருந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு எது வரைக்கும் போகலாம், இது வரைக்கும் போகலாம். இதை கட் பண்ணவே கூடாது. அவன் என்ன பண்ணியிருக்கான், கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிப்பாட்டி வச்சுருக்கான் மார்க்கெட்டை. இன்றைக்கி புது லோ வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. என்ன பண்ணியிருக்குது ப்ரைஸு, மேலேருந்து கீழே வந்து கீழேருந்து மேலேயும் போய் அதுக்கப்புறம் வந்து கீழே வரைக்கும் வந்து நின்றுச்சு. ஸோ ஜென்ரலி இப்படி நடந்துருக்குது நேற்று. இவ்வளோ தான் மார்க்கெட். ஆனால் நம்ம ஏற்கனவே இந்த லைன் போட்டதுனால கணிச்சு வச்சுருந்தோம், இது வந்து முக்கியமான இடம், இந்த இடத்துலேருந்து நமக்கு ரிஜெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே நீங்கள் 5 மினிட்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சேம் கான்செப்ட் தான். இந்த லெவலில் இருந்து கீழே வந்த ப்ரைஸு மேலே போக முடியல, அதாவது புல் பேக் வந்து மேலே போக முடியல. ஸோ புதுசாக மேலே வரும்போது மேலே போகணும், போனால் தான் மேலே அடுத்தடுத்து அடுத்து அடுத்து போக முடியும். வேகமாக தூரமாக கீழே வந்தது ப்ரைஸு இந்த இடத்துலேருந்து ஒரு சின்னதாக, அன்லைக் banknifty, ஒரே ஒரு முயற்சி, அந்த முயற்சியிலேருந்து அடுத்த தடவை கீழே வந்தது entry at exit பர்ஃபெக்டாக நடந்திருக்குது. இங்கே வரும்போதெல்லாம் நேற்று வந்து மேலே போயிருக்குது ப்ரைஸ்.
எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரமாக வந்துருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்தோன்னா பெட்டி பாம்பாக அடங்கிட்டான். ஏன்னா பையர்ஸ் இருக்கிறாங்க. ஏற்கனவே இங்கேருந்து மேலே போனதுனால இங்கேருந்து மேலே போகுமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் பை பண்ணுறதுனால இது நடக்குது. மேலே வந்து செல் பண்ணவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறதுனால இது வந்து மேலே போகுது. ஸோ தொடர்ந்து வந்து மேலே போகணுன்னா என்ன பண்ணணும், புதுசு புதுசாக ஹை பண்ணிகிட்டே போகணும். இவன் பண்ணானா பண்ணவே இல்லை, இங்கேயே சுற்றிக்கிட்டே இருந்தான். அப்போது கீழே இன்னொரு தடவை போயிட்டு லோ வந்து வச்சுட்டான். ஸோ கவனிங்க கவனிங்க கவனிங்க, நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் யாருமே கவனிக்கிறது இல்லை, நான் கூட கவனிக்கல. ரொம்ப சமீபத்தில் தான் நான் வந்து கவனிக்க ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. நீங்களும் கவனிங்க, கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து அவ்வளோ வந்து கஷ்டமான விஷயம் கிடையாது ட்ரேடிங்கு. கவனிப்பே இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கஷ்டமாக தெரியுது. கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ இது வந்து ஆப்ஷன்ஸு இதை பற்றிலாம் நான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை, ஏன்னா டைம் இல்லை, அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது எனக்கு. நான் இதை முடிச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து சரியான நேரத்தில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து கொடுக்க நான் பார்க்குறேங்க. இவ்வளோ நேரம் வந்து ஷார்ட்டாக இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன் நான். நன்றி, வணக்கம்.